நேர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம் Tube Leader பக்கத்தினூடாக. இந்த சமூக வலைத்தளங்களில் மிக அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான் தேசிய காங்கிரசினுடைய தலைவர் ALM Athaullah அவர்களும் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் பேசியிருக்கின்றார்கள். இரண்டு கட்சிகளும் இணையப் போகிறது. இரண்டு கட்சிகளும் இணைந்து மாகாண சபை தேர்தலிலே முதலமைச்சரை தக்க வைத்துக் கொள்ளப் போகின்றது என்கின்ற கதையாடல்கள் எல்லாம் இன்று அதிகமாக பேசப்படுகின்றது. இந்த பேச்சுக்களுக்கு மத்தியிலே முஸ்லிம் காங்கிரசினுடைய செயலாளராக இருக்கின்ற நிசாம் காரியப்பர் அவர்கள் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். அந்த விடயம்தான் இரண்டு தலைவர்களும் பேசியிருக்கின்றார்கள். அந்த பேச்சு என்னவென்றால், அதாவது நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே சபைகளை அமைப்பது தொடர்பாக இரண்டு தலைவர்களும் பேசியிருக்கின்றார்கள். நீங்கள் நினைப்பதை போன்று மாகாண சபை தேர்தலிலே முதலமைச்சர் வேட்பாளராக ALM Athaullah அவர்களை களமிறக்குவது தொடர்பாக பேசப்படவில்லை என்ற ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எது எதுவாக இருந்தாலும் தேசிய காங்கிரசினுடைய தலைவரும் ஒரு பலமிக்க சக்தியாக அம்பாறை மாவட்டத்திலே திகழ்கின்ற ஒருவர், அவரை இணைத்துக் கொண்டு பயணிப்பதனூடாக எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே முஸ்லிம் முதலமைச்சரை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த இடத்திலே இருக்கின்றது. ஒரு மும்முனை போட்டியாக இந்த மாகாண சபை தேர்தல் இடம்பெறப் போகின்றது. இந்த மாகாண சபை தேர்தலிலே தமிழ் தரப்பு, சிங்கள தரப்பு, அதே நேரத்திலே முஸ்லிம் தரப்பு, மூன்று தரப்பு மும்முனை போட்டியாக இந்த தேர்தலிலே களம் இறங்குகின்ற போது முதலமைச்சரை கைப்பற்றுகின்ற தரப்பு எது என்கின்ற கேள்விக்கு மத்தியிலே தான் கணக்குகளை நாங்கள் மிக சரியாக கச்சிதமாக போட வேண்டும். கணக்கு போடுவதில், அதாவது லேசான கணிதத்தை போடுவதிலே ரவுஃப் ஹக்கீம் கெட்டிக்காரர், வல்லவர். இருந்தாலும் அதாவுல்லா அவர்களை இணைத்துக் கொண்டு பயணிப்பதனூடாகத்தான் முதலமைச்சர் என்கின்ற அந்த கனவை சாத்தியமாக்க முடியும் என்ற ஒரு கனவினை, ஒரு கணக்கினை அவர் போட்டிருக்கின்றார். இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு மத்தியிலே நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை இந்த இடத்திலே பேசியே ஆக வேண்டும். இரண்டு தலைவர்களை பொறுத்தவரையிலே ஏட்டிக்கு போட்டியாக அரசியலை செய்தவர்கள். அம்பாறை மாவட்டத்திலே எலி கொழுத்து பூனையை திருமணம் செய்து கொள்ளப் போகின்றதா அல்லது குண்டுச்சட்டிக்குள் குதிரை ஓட்டுவதா என்கின்ற கதையாடல்களை இரண்டு தலைவர்களும் மிக அதிகமாக தேர்தல் பிரச்சார மேடைகளிலே பேசியிருக்கின்றார்கள். நக்கலாக, நகைச்சுவையாக பேசியிருக்கின்றார்கள். இவைகளுக்கு மத்தியிலே இரண்டு தலைவர்களுடைய இணைவு என்பதும் ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் சமூகம் சார்ந்த ஒரு விடயம், அதாவது ஒரு முஸ்லிம் முதலமைச்சரை பெறுகின்ற விடயத்திலே கணக்கு போட்டிருக்கின்றார்கள் என்று ஓரளவு திருப்தி அடைகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அதே நேரத்திலே இரண்டு தலைவர்களுக்கும் அம்பாறை மாவட்டத்திலே இன்று தலையடியாக மாறியிருப்பது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ரிஷாட் பதியுதீனுடைய மயில் கட்சி. நாடு தழுவிய ரீதியிலே 140 உறுப்பினர்களை மயில் கட்சி பெற்று இப்பொழுது இலங்கையில் இருக்கின்ற முஸ்லிம் கட்சிகளில் மூன்று முன்னிலை கட்சியாக இன்று அந்த கட்சி மாறியிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்திலே ரிஷாட் பதியுதீனுடைய வளர்ச்சி என்பது இரண்டு தலைவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிவிடும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பிலே இப்போது பொதுவான எதிரியாக இருக்கின்ற ரிஷாட் பதியுதீனுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்காக இரண்டு தலைவர்களும் இணையப் போகின்றார்கள். இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. இந்த பின்னணியிலே தான் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை பற்றியும் பேச வேண்டும் இந்த சந்தர்ப்பத்திலே. அதாவது மும்முனை போட்டியாக இடம்பெறப் போகின்ற மாகாண சபை தேர்தலிலே பொதுவாக சிங்கள தரப்பு, அதே போல தமிழ் தரப்பு, அதே போல முஸ்லிம் தரப்பு என்று மூன்று தரப்புகளும் மோதிக்கொள்ளப் போகின்றது. கிழக்கை, வடக்கிலிருந்து கிழக்கை நாங்கள் பிரித்தோம் என்ற அந்த உரிமையை பேசுவதற்கு தகுதியான ஒரு கட்சியாக ஆளும் கட்சி இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலங்களிலே நீதிமன்றம் வரைக்கும் சென்று இந்த வடக்கிலிருந்து கிழக்கு பிரிய வேண்டும் என்கின்ற கோஷத்தை எழுப்பியவர்கள் இந்த JVP காரர்கள், தற்போது ஆளுங்கட்சியில் இருக்கின்ற இந்த கட்சி. அதே நேரத்திலே வடக்கிலிருந்து கிழக்கு பிரிய வேண்டும் என்கின்ற குரலாக, ஒரு கோஷமாக முஸ்லிம் தரப்பிலே மிக அதிகமாக ஒலித்த ஒரு குரல் தான் முன்னாள் அமைச்சர் ALM Athaullah அவர்களின் குரல். இவைகளுக்கு மத்தியிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் போட்டிருக்கின்ற கணக்கு, இந்த பிரச்சாரத்தை சந்தைப்படுத்த வேண்டுமாக இருந்தால், ஒரு முஸ்லிம் முதலமைச்சரை முஸ்லிம் காங்கிரஸ் ஊடாக பெற வேண்டுமாக இருந்தால் அதாவுல்லா அவர்களை இணைத்துக் கொண்டே பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சமன்பாட்டிலே, ஒரு புள்ளியிலே முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருப்பது மிக ஒரு பிரதானமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே நேரத்திலே தமிழ் தரப்பை பொறுத்தவரையிலே கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பிள்ளையானுடைய முன்னாள் கிழக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பிள்ளையான் அவர்களுடைய கட்சி, அதே நேரத்திலே பிள்ளையானுக்கு ஒரு வளர்ச்சி ஒரு தென்பட்டிருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மிக அதிகமான இடங்களை அவர் கைப்பற்றிருக்கின்றார். இதே நேரத்திலே கருணாவும் இணைகின்ற போது அவர்களும் ஏட்டிக்கு போட்டியாக இந்த உள்ளூராட்சி மன்றத்தில் எப்படி தங்களுடைய ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொண்டார்களோ அதே போல மாகாண சபை தேர்தலிலும் அவர்களுடைய ஆதிக்கம், ஆளுகை இந்த மாகாணத்திலே தென்படும் என்பதை புரிந்து கொண்ட தேசிய காங்கிரசினுடைய தலைவர் ALM Athaullah அவர்களும் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் ஒரு இணக்கமான ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருப்பது பொருத்தமான ஒரு விடயம். இருந்தாலும் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அவர்களும் தேசிய காங்கிரசினுடைய தலைவர் அவர்களும் ஒரு கல்லில் இரண்டு மாங்காயை வீழ்த்துவதற்காக அவர்கள் எடுத்திருக்கின்ற முடிவு ஒன்று, ரிஷாட் பதியுதீனுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டும், அதே நேரத்திலே மாகாண சபையினுடைய முதலமைச்சரையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு சந்தைப்படுத்துவதற்கு, இதற்கு பிரச்சார யுக்தியாக சந்தைப்படுத்துவதற்கு எடுத்திருக்கின்ற எடுகோள் தான் முஸ்லிம் காங்கிரசும் தேசிய காங்கிரசும் இணைந்திருக்கிறது சமூகம் சார்ந்த விடயத்துக்காக. ஆகவேதான் கடந்த காலங்களிலே சமூகம் தொடர்பாக இணைவதற்கு பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருந்தது. அதாவது முஸ்லிம்கள் நெருக்கடி மிக்க ஒரு காலகட்டம் இந்த நாட்டிலே மிக அதிகமாக இருந்து வந்த சந்தர்ப்பங்களிலே முஸ்லிம் காங்கிரசும் அதே நேரத்திலே தேசிய காங்கிரசும் இணைய மறுத்தது. ஆனால் இந்த விடயத்திலே அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள் என்றால் அல்லது இணையப் போகின்றார்கள் என்றால் இதற்கு பின்னணியில் பல விடயங்கள் இருக்கிறது, அரசியல் தொடர்பான விடயங்கள். அந்த விடயங்களையும் நாங்கள் எதிர்காலத்திலே இன்னும் இன்னும் ஆழமாக பேசலாம். இருந்தாலும் ஒரே ஒரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். எலி கொழுத்து பூனையை திருமணம் செய்யாமல் இருந்தால் போதும். ஏனென்றால் நாட்டிலே இப்பொழுது ஏராளமான தட்டுப்பாடுகள் இருக்கின்றது. பாராளுமன்றம் வரைக்கும் அந்த தட்டுப்பாடுகள் பேசப்படுகின்றது. இதற்கு மத்தியிலே எலிகளுக்கு பஞ்சம் ஏற்பட்டால், எலிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் இதுவும் ஒரு பேசுபொருளாக பாராளுமன்றத்திலும் தேசியத்திலும் சர்வதேசத்திலும் மாறிவிடும். ஆகவே எலி கொழுத்து பூனையை திருமணம் செய்ய முடிக்காமல் இருந்தால் போதும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.